இப்போ அடிக்கடி ஆஸ்திரேலியா வேற போகிறோம் நடுவில் நடுவில். இந்த டவுன் அண்ட் கண்ட்ரி நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வில்லா டைப்பில் ஆஸ்திரேலியாவோட அட்மாஸ்பியரே எங்களுக்கு இருக்குது.
வணக்கம். இன்னைக்கு முதலாவது டுடேஸ் அப்டேட்ல என்ன சொல்ல போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இரங்கல் செய்தி தான்.
ஆமா.
ஈரோடு கிழக்கு சட்டமன்ற உறுப்பினர் திரு evks elangovan அவர்கள் உடல்நல குறைவு காரணமாக ஒரு தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். இன்னைக்கு அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்காரு. முதல்வர் ஸ்டாலின் உட்பட பலர் அவருக்கு வந்து தங்களுடைய அஞ்சலிகளை செலுத்திட்டு இருக்காங்க. நம்மும் நம்மளுடைய அஞ்சலிகளை வந்து அவருக்கு செலுத்திக்கிறோம்.
ஆமா. அவரோட அரசியல் பயணம் பார்த்தீங்க அப்படின்னா, அவர் வந்து பெரியார் அவர்களுடைய பேரன். அதாவது ஈவே ராமசாமி இருக்கார்ல, அவருடைய பேரன். அவர் வந்து திராவிட இயக்க பின்னணி இருந்தாலுமே அவர் வந்து காங்கிரஸ் கட்சியில இணைந்து தன்னுடைய அரசியலை வந்து பண்ணிக்கிட்டு இருந்தாரு. சிவாஜி கணேசன் அவர்களுடைய தீவிர ரசிகர் தான் evks elangovan அவர்கள். ஸோ அவர் கூட தான் அவர் வந்து அரசியல் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. அவருடைய சிபாரிசுல தான் இவருக்கு வந்து சீட்டுமே கொடுத்து எம்எல்ஏவும் ஆனாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மன்மோகன் சிங் அவர்கள் வந்து பிரதமராக இருந்த பொழுது மத்திய ஜவுளித்துறை அமைச்சராகவும் evks elangovan அவர்கள் இருந்திருக்காரு. பல முறை எம்எல்ஏவும் இருந்திருக்காரு.
இப்பொழுது வந்து பல்வேறு தரப்பட்ட மக்கள் வந்து அவருக்கு அஞ்சலிகள் செலுத்திக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு டாக்கும் போயிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, திரும்ப ஈரோடு கிழக்குல இடைத்தேர்தலானது அறிவிக்கப்படும்.
ம்.
சீட்டு யாரு கொடுக்க போறாங்க அப்படின்ற ஒரு பேச்சு இருக்கு. அதுக்கப்புறம் வந்து ஏற்கனவே ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் வந்து பல கோடி மதிப்பிலான பரிசு பொருட்கள், பணங்கள் கொடுக்கப்பட்டுச்சு அப்படின்னு பகிரங்கமாக எதிர்கட்சிக்கு வந்து குற்றச்சாட்டு வச்சுக்காங்க. இந்த தடவை எப்படியான பணங்கள் விநியோகிக்க போறாங்க, என்ன மாதிரியான நடைமுறைகள் இருக்க போகுது, பட்டியல் அடைச்சி ஒரு சிஸ்டத்தை வந்து மக்களுக்கு பணம் கொடுக்குற ஒரு சிஸ்டத்தை வந்து அங்கே தான் அறிமுகம்லாம் படுத்தியிருந்தாங்க. இப்போ என்னென்ன நடக்க போகுது, என்ன கூத்து நடக்க போகுது அப்படின்லாம் நிறைய பேர் சமூக வலைதளங்கள்ல எழுதுறதை நம்மளால பார்க்க முடியுது. இறுதியாக evks elangovan அவர்களுக்கு நம்முடைய அஞ்சலியை வந்து நம்ம செலுத்திக்கிறோம்.
ஆமா. இதே விவகாரம் குறித்து இன்னொரு கேள்வியும் இருக்கு. போன முறை பார்த்தீங்க அப்படின்னா பாஜகவும் அதிமுகவும் கூட்டணியில இருந்தாங்க. கூட்டணி சார்பா அதிமுக போட்டியிட்டது. இப்ப யார் போட்டியிடுவா? பாஜக தனித்து போட்டியிடுமா? இல்ல பாஜக கூட்டணியில இருக்கக்கூடிய தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய யுவராஜ் போட்டியிடுவாரா? அப்படிங்கிற கேள்விகளும் இருக்கு.
அதிமுக வந்து விக்கிரவாண்டியில தேர்தலை புறக்கணிச்சாங்க.
ஆமா.
ஒருவேளை அதே ஸ்ட்ராட்டஜியை பயன்படுத்தி இந்த தேர்தலில் வந்து அதிமுக புறக்கணிக்குமா, இல்லை வந்து அங்கே அது மாதிரி சொன்னாங்க இல்லையா, ஆளுங்கட்சி தான் ஜெயிக்கும், எதுக்கு நாங்கள் போட்டியிடணும் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, அதே போல் இந்த தடவையும் ஆளுங்கட்சி தான் ஜெயிக்கும், நாங்கள் ஏன் போட்டியிடணும் அப்படின்னு சொல்லிட்டு விலக போகிறாங்களா, என்ன நடக்க போகுது அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
ம். ஆமா. ம். ஆமா. விஜய் அவர்களும் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. முதல் மாநாட்டையும் போட்டாரு. அவர் இந்த தேர்தலில் களமிறங்குவாரா? அவருடைய வாக்கு சதவீதத்தை நிரூபிப்பாரா?
விக்கிரவாண்டிலே களமிறங்கல இல்லை அவங்க, அதனால் இதுலேயும் அவங்க களமிறங்க மாட்டாங்க அப்படின்றதான் நம்மளுடைய பார்வையாக இருக்குது.
ஆமா.
ஏன்னா வந்து அவங்களுடைய ஃபோக்கஸ் ஃபுல்லாகவே 26 தான் இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்குது.
ம்.
சரி, ஓகே, இதை ஒரு பக்கம் வச்சிருவோம். அடுத்த பக்கம் வாங்க.
அடுத்து வந்து நாடாளுமன்றம் வந்து பரபரப்பா நடந்துகிட்டு இருக்கு.
நாடாளுமன்றத்தில் 75 ஆண்டுகள் இந்திய அரசியலமைப்பு சட்டம் கொண்டு வந்து ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அது தொடர்பான விவாதங்கள் வந்து போயிட்டு இருக்கு. பல்வேறு கட்சியை சார்ந்த எம்பிக்கள் வந்து தங்களுடைய விவாதங்கள், வாதங்கள், தங்களுடைய தரப்பை வந்து அங்கே வந்து பதிவு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அதன் அடிப்படையில் இன்னைக்கு பாஜகவுடைய எம்பி திரு tejasvi surya அவர்கள் கச்சத்தீவு வந்து தாரை வார்க்கப்பட்டது திமுக காங்கிரஸ் தான், அதற்கான ஆதாரங்கள்லாம் இதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பட்டியலிடுறாரு. இது வந்து பெரிய ஒரு அதிர்வலைகளை வந்து ஏற்படுத்துது. நாடாளுமன்றமே ஒரு அதிரும் அளவுக்கான ஒரு ஸ்பீச்சை வந்து இன்னைக்கு அவர் கொடுத்திருக்காரு. இந்த ஸ்பீச்சை திரு annamalai அவர்கள் தன்னுடைய X தளத்திலையும் வந்து பதிவு பண்ணியிருக்காரு.
பதிவு பண்ணி அவருக்கு நன்றி சொல்லியிருக்காரு. தமிழகத்தை பத்தியும் கச்சத்தீவு பத்தியும் நீங்க பேசுனதுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு.
பேசியிருக்கீங்க.
இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை தான் சாம்பல் அப்படிங்கிற ஒரு விவகாரம் வந்து நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ரொம்ப பரபரப்பா போய்கிட்டு இருந்துச்சு. ஸோ அங்க இருக்கக்கூடிய சிவ ஆலயத்தை வந்து திறந்திருக்காங்க. 1978 மூடப்பட்ட ஒரு ஆலயம். அங்க இருக்கக்கூடிய மக்கள்லாம், இந்து மக்கள்லாம் அங்கிருந்து அந்த ஏரியாவை விட்டே வெளியே போயிட்டாங்க. ஸோ அங்கிருந்த ஒரு குறிப்பிட்ட தரப்பினர் அவங்களுக்கு வந்து வழிபாடு நடத்த அனுமதி கொடுக்கல, அங்கே வாழ அனுமதி கொடுக்கல அப்படிங்கிறதுக்காண்டி. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 56 வருஷங்கள் 55 வருஷங்கள் கழிச்சு அந்த கோவில் வந்து மீண்டுமே திறக்கப்பட்டிருக்கு.
இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நாடாளுமன்றம் பத்தி இன்னொரு விஷயம் நம்ம இங்க பதிவு பண்ணணும்.
ம்.
ஒரே நாடு ஒரே தேர்தல் இது இருக்கு இல்லையா, சட்டம் இருக்கு இல்லையா, அதை வந்து வர 16ஆம் தேதி மத்திய சட்டத்துறை அமைச்சர் வந்து நாடாளுமன்றத்துல தாக்கல் பண்றாரு அப்படின்ற தகவல்கள் வந்துட்டு இருக்கு.
ஆமாம். வர திங்கட்கிழமை வந்து தாக்கல் செய்ய வாய்ப்பு இருக்கு.
ஆமா, வர திங்கள் வந்து தாக்கல் செய்யறாங்க. என்ன மாதிரியான விவாதங்கள், ஆனா அனல் பறக்கும், பரபரப்பா இருக்க போது நாடாளுமன்றம், அது மட்டும் தெரியுது.
ம். ம். ஏற்கனவே அதானி விவகாரத்தை வச்சே பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் வந்து ரொம்ப
தொடர்ச்சியாக நாடாளுமன்றத்தை முடக்கிட்டே இருக்காங்க.
இது வந்து ஒரு மிக முக்கியமான சட்டமாக கருதப்படுது. இந்த மசோதாவாக கருதப்படுது. இந்த மசோதா தாக்கல் செய்யப்பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பா நாடாளுமன்றம் மிகப்பெரிய என்ன சொல்றது வாக்குவாதம் சந்திக்க வாய்ப்பு இருக்கு.
ஒரு அதிர்வலைகள், நிஜமாகவே ஒரு அதிர்வலைகளை வந்து சந்திக்க வாய்ப்பு இருக்குது. எதிர்கட்சிகள் எப்படியாக இதை அணுக போறாங்க. இந்த மசோதா வந்து கொண்டு வர 3ல் 2 பங்கு வாக்கு வந்து நமக்கு தேவைப்படும். அது வந்து பாஜக கிட்ட இல்லை. அப்படி இருக்கும் பொழுது இது எப்படி அவங்க கொண்டு வர போறாங்க, எதிர்கட்சிகள் என்ன மாதிரியான திட்டங்களை வச்சிருக்காங்க, பாஜக என்ன மாதிரி திட்டங்களை வச்சிருக்காங்க, இது எல்லாமே 16ஆம் தேதி வந்து நமக்கு தெரிய வரும்.
ம்.
என்ன நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம்.
ஆமா. இப்பவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா, பாஜக வந்து அந்த வேலைகள வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதாவது மாற்றுக் கட்சியை சேர்ந்த எம்பிக்கள வந்து கன்வின்ஸ் பண்றாங்க. ஸோ இந்த இந்த மசோதாவ கொண்டு வந்தா என்னென்ன நன்மைகள் இருக்கு? என்னென்ன மாதிரியான முன்னெடுப்புகள் நடக்கும்? நம்ம நாட்ட வந்து இந்த மசோதா எந்த அளவுக்கு முன்னேற்றி செல்லும் அப்படிங்கிற மாரி சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா, சிவசேனா உத்தவ் தாக்கரே பக்கம் இருக்காங்கல்ல ஃபேக்ஷன்.
ஆமா ஆமா.
அவங்க வந்து பாஜக கூட பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதே மாதிரி இவர் sharad pawar கட்சியில் இருக்கக்கூடிய எம்பிக்களுமே பாஜக கூட பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்காங்களாம். ஸோ அவங்கெல்லாம் கன்வின்ஸ் பண்ணி இந்த மசோதாவுக்கு ஆதரவு கொடுக்க பாஜக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லப்படுது. கண்டிப்பாக இதை கொண்டு வந்துருவாங்கன்னு தான் பேசப்படுது. ஏன்னா அவங்க கொண்டு வந்த எல்லா மசோதாக்களும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி மெஜாரிட்டி இல்லாமல் தான் இருந்தது ஒரு சில நேரங்களில். அவங்க வந்து கண்டிப்பாக அதை கொண்டு வர்றதுக்கான வேலைகளை பார்த்துருப்பாங்க. ஸோ அதே மாதிரி இந்த மசோதாவும் நிறைவேறும் அப்படிங்கிறது தான் எல்லாரோட கருத்தாகவும் இருக்கு.
அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு மெஜாரிட்டி எப்படின்னா, அன்னைக்கு அந்த ஹவுஸுக்கு வந்த எம்பிக்களை பொறுத்து தான் அந்த மெஜாரிட்டியானது தீர்மானிக்கப்படுது.
ம்.
அப்படி இருக்கும்பொழுது காங்கிரஸ்ல ஒரு 100 எம்பி வரல, மொத்தமாக 100 எம்பி தான் இருக்காங்க.
ம். ம்.
அது 100 எம்பியில் ஒரு 50 எம்பி அப்படி வரல. மற்ற கட்சி திமுகலேருந்து 20 எம்பி இருக்காங்களா, அந்த 20 எம்பி போல, இப்படின்னு இருக்க ஒரு 70-80 எம்பி போல அப்படின்னா அழகா வந்து பாஜகவுக்கு மெஜாரிட்டி வந்துடும். அந்த மசோதா வந்து சட்டமாக மாறும்.
ஆமா. பார்ப்போம்.
ஸோ இதெல்லாம் வந்து அவங்க பிளான் பண்ணியிருப்பாங்க. என்ன நடக்குது அப்படின்னு நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம்.
ஸோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா, மழை வந்து மிகப்பெரிய அளவுல கோரதாண்டவம் ஆடிக்கிட்டு இருக்கு. தென் மாவட்டங்கள்ல திருநெல்வேலியா இருக்கட்டும், தூத்துக்குடியா இருக்கட்டும், ஆமா, தென்காசியா இருக்கட்டும், குற்றாலம்லாம் பார்த்தீங்க அப்படின்னா, என்ன சொல்றது?
தென்காசி.
அதாவது பெரும் வெள்ளம் மாதிரி வந்துகிட்டு இருக்கு. ஸோ அங்க இருக்கக்கூடிய மக்கள்லாம் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இன்னைக்கு வந்து விழுப்புரம் மாவட்டத்துல வந்து ரூ. 2000 வந்து நிவாரண உதவி குடுத்திருக்காங்க. ஸோ அங்க பார்த்தீங்கன்னா, நூற்றுக்கணக்கான மக்கள் ஒரே இடத்துல குவிஞ்சதுனால 3 பெண்கள் வந்து மயக்கம் போட்டு விழுந்திருக்காங்க. ஸோ வந்து நீங்க நிவாரண உதவி குடுக்குறீங்க. அது கூட முறைப்படுத்தி குடுத்தீங்க அப்படின்னா நல்லாருக்கும். ஏன் அதுலயுமே நீங்க மக்கள வந்து பாதிப்பு உள்ளாக்குறீங்க அப்படின்னு சமூக ஆர்வலர்கள்லாம் தமிழக அரச நோக்கியும், அந்த அதிகாரிகள் நோக்கியும் கேள்விகளை எழுப்பிக்கிட்டு இருக்காங்க.
ஓகே. இந்த நெல்லை மாவட்டத்தில் மழையால தொடர்ச்சியாக வருடம் வருடம் அந்த ஜங்ஷன் பகுதி அப்படின்னு புதிய பேருந்து நிலையம் கட்டியிருக்காங்க.
ம்.
அந்த பகுதியில் வந்து தண்ணி நின்றுட்டே இருக்கு, ரொம்ப சங்கடமா இருக்கு, நிறைய ஆக்கிரமிப்புகள் இருக்கு அப்படின்லாம் சொல்லி மக்கள் குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. அதுக்கு இன்னைக்கு KN Nehru அவர்கள், அந்த மாவட்டத்தினுடைய பொறுப்பு அமைச்சர், அவர் வந்து விளக்கம்லாம் கொடுத்துருக்காரு.
ம்.
நிறைய ஆக்கிரமிப்புகளை வந்து நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோம், இது ஒரு படிப்பினை, இனிமே வந்து இது நடக்காத மாதிரி நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவாதம்லாம் வந்து கொடுத்துருக்காரு. சரி, வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்த வருஷம் நெல்லை மழையில தள்ளாடுதா இல்லையா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நடிகர் allu arjun அவர்கள் நேற்று கைது செய்யப்பட்டார், பார்த்தீங்களா?
ம். ம். ஆமா. கைது செய்யப்பட்டிருக்காரு. ஸோ அந்த சம்பவம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். ஏன்னா புஷ்பா படம் ரிலீஸ் ஆன பொழுது எந்தவித அனுமதியும், எந்தவித அறிவிப்பும் இல்லாம அந்த தியேட்டருக்கு போயிருக்காரு. ஸோ அப்ப ஏற்பட்ட கூட்ட நெரிசல்ல ஒரு பெண் வந்து உயிரிழந்துட்டாங்க. ஸோ இந்த குற்றச்சாட்டுக்கு தான் அவர் வந்து கைது செய்யப்பட்டாரு. ஸோ உடனே பார்த்தீங்க அப்படின்னா, ஜாமீன் வந்து அவருக்கு வழங்கப்பட்டிருக்கு.
ஆமா, உடனே ஜாமீன் கொடுத்துட்டாங்க. அந்த இறந்த பெண்ணுடைய கணவர் கூட சொல்லிட்டாரு, இந்த சம்பவமே எனக்கு தெரியாது, நாங்க வந்து வழக்கு ஏதாவது எங்க தரப்புல இருந்து வழக்கு இருந்துச்சுன்னா நாங்க வாபஸ் கூட அந்த வாங்கிக்கிறோம் அப்படின்னு வந்து அந்த பெண்மணி, உயிரிழந்த பெண்மணியோட கணவர் வந்து தெரிவிச்சிருக்காரு.
ம். ம்.
இது தொடர்பாக அந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு, எனக்கு அதுக்கு சம்பந்தம் கிடையாது, சட்டம் என்னவோ செஞ்சிருக்காங்க, அது அவ்வளவுதானே தவிர இது அரசியல் உள்நோக்கம் இருக்கா இந்த நோக்கம் இருக்கா அதெல்லாம் எதுவும் கேட்காதீங்க, சட்டம் தன் கடமையை செய்திருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம். ம். ம்.
அதே போலதான் அல்லு அர்ஜுனும் சொல்லியிருக்காரு, சட்டம் தன் கடமையை செய்திருக்கிறது, அதற்கு நான் ஒத்துழைத்திருக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு.
ஆமா.
இதெல்லாம் நடந்து முடிஞ்சிருக்கு. இன்னைக்கு அவர் ஜாமீன்ல ரிலீஸ் ஆகி வெளியே வந்துட்டாரு.
ஜாமீன்ல வெளிய வந்து அவர் பேட்டி குடுக்கும் பொழுதும், இனிமே எந்த விசாரணைக்கு அவங்க கூப்பிட்டாலும் நான் முழுமையா ஒத்துழைப்பேன்.
ம் ம்
அந்த குடும்பத்துக்கு என்னுடைய வருத்தங்களையும், ஆழ்ந்த இரங்கலையும் தெரிவிச்சுக்கிறேன். இது போன்ற ஒரு சம்பவம் இனிமே நடக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் என்னுடைய வேண்டுதலாவும் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் மனமுருகி பேசியிருக்காரு.
பேசியிருக்காரு இல்லையா?
ம்.
இந்த விவகாரத்தோடு தமிழ்நாட்டில் நடந்த சில விவகாரங்களை வந்து ஒப்பிட்டு பேசுறாங்க. இதை பாருங்க, எவ்வளோ பெரிய ஸ்டார் அந்த மாநிலத்துல, அவரை வந்து கைது பண்றாங்க.
ஆமா. ம்.
ஆனா இங்க சாதாரண யூடியூபர்கள் வந்து பல அட்டகாசங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
மருத்துவமனையில நுழைந்து வந்து தொப்புள் கொடியை கட் பண்றது, அதுக்கப்புறம் ஆணா பெண்ணான்னு அந்த ஜெண்டரை வந்து ரிவீல் பண்றது, இப்படி பல அட்டகாசங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுது அவங்கள் மீது திமுக அரசு நடவடிக்கை எடுக்காமல் இருக்குது.
ம். ம்.
ஆனா காங்கிரஸ் ஆளக்கூடிய அந்த மாநிலத்துல வந்து allu arjun அவர்கள் மீதே நடவடிக்கை எடுக்கிறாங்க.
ம்.
அப்படி இருக்கும்பொழுது பாருங்க, இதுதான் வந்து திராவிட மாடல் அப்படின்னு சொல்லி நிறைய பேசிக்கிட்டு இருக்காங்க.
இல்ல, அவங்க 2 பேரும் கூட்டணி கட்சி தானே. அங்கேயும் காங்கிரஸ் தான் ஆளுது.
ஆமா ஆமா.
ஒருவேளை காங்கிரஸ்காரங்களே இந்த தீய கொளுத்தி போட்டிருப்பாங்களோ?
என்ன தீய?
அதாவது திமுக அரசு சரியில்லை அப்படின்னு.
திமுக அரசு சரியில்லைன்னு காங்கிரஸே கொளுத்தி போட்டிருக்கோம் அப்படின்றீங்க.
ஏன்னா பாஜக காரங்க காங்கிரஸ பாராட்ட வாய்ப்பு இல்ல.
வாய்ப்பில்லை.
அதிமுகவும் பாராட்ட வாய்ப்பு இல்ல. ஒருவேளை காங்கிரசுக்கும் திமுகவுக்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த விரிசல் இன்னும் பெருசாகிக்கிட்டு இருக்குன்னு தான் இது மூலமா தெரிய வருது.
அதெல்லாம் ஒரு பெருசா ஆகாது. ஏன்னா வந்து அவங்க அந்த 2 யானை இப்படி இருக்குல்ல, திரும்ப ஒட்டி இருக்குல்ல பெஃபிகோல், அந்த மாதிரி ஒட்டியிருக்காங்க அவங்க.
ம். ம். ஆமா.
ஸோ அதனால அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஓஹோ!
இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, நேற்று விசிகாவிலிருந்து நீக்கப்பட்ட திரு aadhav arjuna இருக்கார் இல்லையா, அவர் வந்து ஒரு பேட்டி கொடுத்திருந்தார்.
ம். ஆமா.
அந்த பேட்டியில் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, திருமா அவர்கள் வந்து அந்த மீட்டிங்க்கு போகக்கூடாது, அதாவது அந்த அந்த புத்தக வெளியீட்டு விழாக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஏவா வேலு இருக்கார் இல்லையா, அவர் சொன்னாரு.
ம். ஆமா. ஓ!
அவர் ஏன் அதை சொல்லணும்? அவர் வந்து அண்ணன் திருமா கிட்ட வந்து நீங்க போவாதீங்க, விரிசல் ஏற்படும், அதெல்லாம் வந்து நீங்க அங்க கொஞ்சம் தவிர்க்க பாருங்க அப்படின்னு சொன்னாரு.
ம்.
அதனால அண்ணன் வரல. ஏவா வேலுக்கு எதுக்கு இந்த வேலை அப்படின்னு அவர் கேட்கிறாரு.
வெளிப்படையாவே சொல்லிட்டாரா?
சொல்லிட்டாரு. அவர் சொல்லி திருவண்ணாமலைக்கு போகும்போது அவர் சொல்லியிருக்காரு ஏவா வேலு அவர்கள்.
இவரு தொல் thirumavalavan என்ன சொல்றாரு, எனக்கு எந்தவித அழுத்தமும் இல்ல.
ம்.
நானா மனசு வந்து தான் அங்க போகல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு.
ஆமா, எனக்கு அழுத்தம் வந்துச்சு நான் போல அப்படின்னு சொல்லுவாரு.
இல்ல, இப்படி இவரு கட்சியில இருக்கிறவரு இப்படி பேசுறாரு அப்படின்னா, இதெல்லாம் இவரு வெளிய போய் பேசுவாருன்னு தெரியும்ல.
ம்.
தெரிஞ்சுக்கிட்டே அவர வெளிய அனுப்பியிருக்காரா? என்னன்னு தெரியல. இது என்னன்னா thirumavalavan அவர்கள் வந்து ரெட்ட வேடம் போடுறாரு அப்படின்னு தான் பொதுமக்கள் பேசிக்கிறாங்க.
ம்.
ஸோ அரசியல் கட்சிகள் வந்து சொல்றது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
ம்.
பொதுமக்கள் என்ன சொல்றாங்கன்னா, thirumavalavan தான் ஆதவ் அர்ஜுனாவை விஜய் கூட வந்து நெருக்கமா இருக்க சொல்றாரு.
ம்.
அதே நேரத்துல நான் விஜய் கூட நெருக்கம் இருக்க மாட்டேன், திமுக கூட நெருக்கமா இருப்பேன்னு திமுகவுக்கு ஏத்த மாதிரி இவர் மாறிக்கிறாருன்னு சொல்றாங்க.
ம்.
aadhav arjuna பத்தி
எலெக்ஷன் நெருக்கும் பொழுது நான் கட்சிக்கு ஒன்று கூப்பிட்டுக்கிறேன், அப்போ வந்துரு, இது அது வரைக்கும் நீ கொஞ்சம் பார்கெனிங்க்கு யூஸ் பண்ற உன்னை அப்படின்ற மாதிரி சொல்றாங்களா என்னது?
ம். ம். விலகியே இரு. ம். அதான் நீங்க சொல்ற மாதிரி தான் சொல்றாங்க.
அந்த மாதிரி தான். ம்.
aadhav arjuna வந்து இவ்வளவு சீக்கிரம் ஒரு அரசியல் கட்சியில ஒருத்தர் ஃபேமஸ் ஆக முடியுமா? தமிழக அரசியல்ல.
முடியாது முடியாது.
இப்பதான் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி தான் கட்சியில வந்து இவர் இருக்காருன்னே கேள்விப்பட்டோம்.
ம்.
துணை பொதுச் செயலாளர்ன்றது இந்த ஜனவரி மாசம் தான்.
ஆமா.
அதுக்குள்ள மிகப்பெரிய அரசியல் தலைவர்கள் மாதிரி இவருமே பேசு பொருளாகி இருக்காரு. ஸோ இந்த விஷயத்துல aadhav arjuna ஜெயிச்சிட்டாரு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும்.
Okay, right. அடுத்தடுத்து நிறைய அப்டேட்ஸ் வந்து நம்ம கொடுக்க காத்திருக்கோம். நீங்க கொடுக்குற வரவேற்பை பொறுத்து நம்ம அடுத்தடுத்து நம்ம வீடியோ நிறைய பண்றோம். இந்த வீடியோ பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றது கீழே கருத்துரை பெட்டி, அதாவது கமெண்ட் பாக்ஸில் வந்து நீங்க பதிவு பண்ணுங்க.
பாக்ஸ்.
Pesu Tamizha Pesuவினுடைய Makkal Foundation மூலமா நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு பசு சரணாலயம் அமைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம். இந்த பசுக்கள் சரணாலயத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனா நான் ஏதாவது கொடுக்கணுங்கிற எண்ண ஓட்டத்தின் அடிப்படையில் கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு மேல நான் கலெக்ட் பண்ண கலை பொருட்கள் அனைத்தையும் விற்று அதன் மூலமாக திரட்டப்படக்கூடிய தொகை என்னவோ அதை இந்த மக்கள் ஃபவுண்டேஷனுக்கு இந்த பசு சரணாலயம் திட்டத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக கொடுக்க போறேன். இந்த பொருட்கள் அனைத்துமே நம்முடைய pesu tamizha pesu அலுவலகத்தில் விற்பனைக்கு இருக்குது. கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க கால் பண்ணி இது பற்றின மேல் அதிக விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம மக்கள் ஃபவுண்டேஷனுடைய அக்கௌண்ட் நம்பரை இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். நீங்க நேரடியாக அந்த அக்கௌண்ட் நம்பர் மூலமாகவும் உங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸை கொடுக்கலாம். pesu tamizha pesu ஒரு சேனல் கிடையாது, அது ஒரு இயக்கம்னு நான் உறுதியாக நம்புறேன். உங்களுடைய குரலை தான் நாங்கள் ஒவ்வொரு வீடியோலையும் பேசுகிறோம். உங்களுடைய மனசாட்சியை தான் நாங்கள் பிரதிபலிக்கிறோங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருக்குது. அதே எண்ணம் உங்களுக்கு இருந்ததுன்னா தொடர்ந்து pesu tamizha பேசுவினுடைய முயற்சிகளுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஆதரவை இந்த பசுக்கள் சரணாலயம் திட்டத்திற்கும் கொடுக்கணும்னு சொல்லி ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். உங்களுடைய அன்பாலையும் ஆதரவாலையும் தான் pesu tamizha pesu இயங்கிக்கிட்டு இருக்கு. அதற்கு என்றென்றைக்கும் நன்றி.
இறைவன் வந்து ஒளி ஒளி வடிவானவன் அப்படின்றத நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன். அந்த தத்துவத்தை நிறைவேற்றக்கூடிய அமைப்பு தான் இது.
அதான் நீங்க ஒரு வித்தியாசமான ஒரு மகாலட்சுமி இது வரைக்கும் பார்த்ததே இல்லை இந்த மாதிரி.
பார்த்ததே இல்லை. நம்ம முன்னோர்கள் தான் குலதெய்வமாக வணங்குகின்றோம் அப்படின்றதினுடைய வெளிப்பாடு தான்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.